பண்ட் இந்த மாதிரி விளையாண்டதை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, இதுதான் அவரோட ஒரிஜினல் ஆட்டம். இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மனுஷன் டெஸ்ட் மேட்ச டி டுவெண்ட்டி மாதிரி விளையாண்டு வேற லெவல் இன்னிங்ஸ் கொடுத்து அசத்தி புட்டாருங்க. இன்னைக்கு நம்ம இந்தியா ஆஸ்திரேலியாவை நூத்தி எண்பத்தி ஒரு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டோம். இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, உங்களோட பவுலிங்லாம் நல்லா தான் இருக்கு, பேட்டிங்ல தானே பிரச்சனை, பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவீங்களா, இப்படிதாங்க நம்ம வந்து புலம்பிட்டு இருந்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு நம்ம இந்தியா பேட்டிங்கை சூப்பரா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. கே எல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுலயும் ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஜெய்ஸ்வால் மனுஷன் அதிரடினா அதிரடி, பயங்கர அதிரடி காட்டிட்டாருங்க. அந்த ஓவர்ல மட்டும் நாலு ஃபோர் அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. நாற்பது ரன் வரைக்கும் ஃபாஸ்டா வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, இதை தாங்க நாங்க உங்ககிட்ட கேக்குறோம், இதே மாதிரியே ஃபாஸ்டா விளையாடுங்க, நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுங்க அப்படின்னு அப்பதான் இந்தியாவை பத்தி பெருமையா பேசிட்டு இருந்தோம். அது பொறுக்கலங்க இந்த போலாண்டுக்கு. போடான்னு இந்தியாவுக்கு எமனா வந்துட்டாரு. வந்த மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த கே எல் ராகுலோட ஸ்டெம்பை தெறிக்க விட்டாரு. இவரோட ஸ்டெம்பை தான் தெறிக்க விட்டாருன்னு பார்த்தா ஜெய்ஸ்வாலுக்கு போட்ட பால் சூப்பரான பாலுங்க. அந்த பால்ல ஜெய்ஸ்வால்னால ஒண்ணுமே பண்ண முடியல, அவரோட ஸ்டெம்பும் தெரிச்சு போச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, ரெண்டு விக்கெட் தானே போயிருக்கு, நம்மளோட சுப்மன் கில்லும் கோலியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க, எப்படியாவது இன்னிங்ஸை பில்ட் பண்ணிருவாங்க அப்படின்னு தாங்க நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனா கோலியை பொறுத்த வரைக்கும் அதே ஆளு அதே அடி அப்படின்ற மாதிரி போலாண்டோட பால்ல ஸ்டீவ் ஸ்மித்துக்கு கேட்ச் கொடுத்து கோலி அவுட் ஆயிட்டாருங்க. போன தடவை நான் கேட்ச சரியா பிடிக்கல நான் சொன்னீங்க, இந்த தடவை அதே கோலியோட கேட்ச நான் தான் பிடிப்பேன் அப்படின்னு ஸ்டீவ் ஸ்மித் கேட்சை பிடிச்சு கோலியை நடைய கட்ட வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சுப்மன் கில்லும் பண்ட்டும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. பண்ட் வந்தவனே மனுஷன் அதிரடினா அதிரடி சூப்பரா விளையாட ஆரம்பிச்சிட்டாருங்க. சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாரு. அப்ப சுப்மன் கில் என்ன பண்ணிருக்கணும், ஐயா பண்ட்டு நீங்க விளையாடுங்க, உங்களுக்கு நான் எப்படி சப்போர்ட் பண்ண முடியுமோ அப்படி சப்போர்ட் பண்றேன்னு கம்முன்னு தானே இருந்திருக்கணும். ஆனா சுப்மன் கில்லு கை புறுபுருன்னு இருந்திருக்கும் போல. என்ன பண்ணிட்டாப்ல, அவர் மட்டுமா சுத்துவாரு, நானும் தான் சுத்துவேன் அப்படின்னு வெப்ஸ்டரோட பால்ல சுத்த போய் அலெக்ஸ் கேரிக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட்டும் ஜடேஜாவும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுல ரிஷப் பண்ட் கிடைக்கிற கேப்லலாம் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருந்தாருங்க. முப்பத்தி ரெண்டு பால்ல அறுபத்தோரு ரன் எடுத்து நல்ல நிலைமையில வந்து இருந்தாரு. இப்ப இதை வந்து பார்க்கும்போதுதான் பண்ட் இன்னும் கொஞ்ச நேரம் நின்னு இதே மாதிரி ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தணும்ப்பா, இதே மாதிரி ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினா போதும் இந்தியாவோட ஸ்கோரு வேற லெவல்ல போயிரும்னு நம்ம ஆசை ஆசையா பாத்துட்டு இருந்தோங்க. அப்பதாங்க நம்ம ஆசையில மண்ணள்ளி போடுற மாதிரி கமின்ஸ் வந்துட்டாரு. வந்த மனுஷன் பண்டோட விக்கெட் எடுத்து புட்டாரு. அதுக்கப்புறம் பண்ட் அவுட் ஆனவனே சரி இன்னைக்கு ரன்னு வரலன்னா கூட பரவாயில்ல, அடுத்து விக்கெட்டை விட்டு கொடுக்காம அப்படியே நாளை கடத்திடலாம் அப்படின்னு தாங்க இது எதிர்பார்த்தோம். ஆனா நிதிஷ் ரெட்டி போலாண்டோட பால்ல ஃபோர் அடிக்க போறேன் அப்படின்னு கமின்ஸ்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நல்ல வேலைங்க இன்னொரு விக்கெட் போயிருக்க வேண்டியது. ஏன்னா ஜடேஜாவுக்கு கரெக்டா வெப்ஸ்டர் பால் போடும்போது என்ன ஆச்சு அப்படின்னா உஸ்மான் கவாஜாவை நோக்கி அந்த பால் கரெக்டா கையில போய் உட்கார மாதிரி போயிட்டு இருந்துச்சுங்க. ஆனா ஸ்டீவ் ஸ்மித் நான் பாஞ்சு போய் அந்த கேட்சை பிடிக்கிறேன்னு கவாஜா கேட்ச் பிடிக்கிறத வந்து கெடுத்து விட்டாரு. உண்மையிலே அவருக்கு தாங்க ஒரு நன்றி சொல்லணும். இல்லைன்னா இன்னைக்கு ஜடேஜாவோட விக்கெட் வந்து போயிருக்கும். இன்னைக்கு நம்ம இந்தியா நாள் முடிவுல நூத்தி நாற்பத்தோரு ரன் வந்து எடுத்திருக்காங்க. ஆறு விக்கெட் வந்து போயிருச்சு. உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்சை வந்து நம்ம கண்ட்ரோல்ல எடுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்கோர் வந்து பத்தாதுங்க. எப்படியாவது நாளைக்கு நல்லா விளாண்டு ஒரு இரநூறு ரன்னுக்கு மேல வந்து எடுத்துடணுங்க. இரநூறு ரன்னுக்கு மேல எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம ஆஸ்திரேலியாவை ஈஸியா வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனா இன்னொரு விஷயம் வேற பயமா இருக்குங்க. பும்ராவுக்கு இன்ஜுரியா இருக்கிறனால நாளைக்கு அடுத்து அவர் பவுலிங் போடுறாரா இல்லையா அப்படின்னு வந்து தெரியல. அதனால அதுக்கு தகுந்தாப்புல நம்ம அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எக்ஸ்ட்ரா ரன் சேர்த்தா மட்டும்தான் இந்த டெஸ்ட் மேட்சை வந்து கண்ட்ரோல் எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.